ஹாய் நோவே ஐடியா வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம தெரிந்து கொள்வோம்ல என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப்பு அப்படி இல்லை நம்ம மாதம் சம்பாதிக்கிறதோட நமக்கு 500 1000 எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா ஒரு ஈஸி பண்ணுறதுக்கோ எதுக்கோ ஒரு பர்சனல் செலவுக்கு இல்லை பெட்ரோலுக்கு ஏதோ யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை ஜாலியாக வண்டியில் ரவுண்ட் அடிச்சுட்டு தான் இருப்பேன், நான் வேலைக்கு போக மாட்டேன், ஆனால் எனக்கு பெட்ரோல் இதுக்கெல்லாம் காசு வேணும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கும் இது ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்டில் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்பட்றா பணம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேட்டு நியூஸ்னு ஒரு ஆப் இருக்குது, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். குக்கு வித் கோமாளியில் இருக்கிற புகழ் வந்து இதுக்கு விளம்பரம் கொடுத்துருப்பாரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வேட்டு நியூஸில் எப்படின்னா ரிப்போர்ட்டர் ஆகலாம், நம்மளும் ரிப்போர்ட்டர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதில் ரிப்போர்ட்டர் ஆனோம்னா ஒரு நியூஸுக்கு 10 ரூபா அவங்க கொடுக்குறாங்க. ஒரு ஃபோட்டோ, அது என்ன சம்பவம் நடந்திருக்கோ அந்த சம்பவத்தை அப்படியே டைப்பிங் பண்ணி நம்ம போட்டோம்னா அதுக்கு 10 ரூபா அவங்க பணம் நமக்கு கொடுக்குறாங்க. அது வந்து உண்மையாக பொய்யா சில சேனலில் ஒவ்வொரு வெவ்வேறு நியூஸ் கொடுப்பாங்க, பார்ட் டைம் ஜாப் அது மாதிரி கொடுப்பாங்க. அது கொஞ்சம் ஏமாற்றமாக அது மாதிரி இருக்கும். ஆனால் இதை மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம சேனலில் போகிறத நம்ம கரெக்டாக போடணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நான் செக் பண்ணேன். ஏன்னா எனக்கும் அந்த 500 ரூபா தேவைப்பட்டுச்சு எக்ஸ்ட்ரா, அதனால நான் செக் பண்ணேன். அது செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இது நான் கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் முன்னாடியே அந்த ஆப்பை ஏற்றி அதில் ரிப்போர்ட்டர் ஆகி அந்த 500 ரூபாயை என் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு இந்த நியூஸை போடுறேன். இந்த ஆப்பில் நம்ம ரிப்போர்ட்டராக ஜாயின் பண்ணோம்னா கண்டிப்பாக காசு உண்டு. இப்போ நம்ம எப்படின்னா ரிப்போர்ட்டராக ஜாயின் பண்ணும் பொழுது 100 ரூபா அவங்களே நமக்கு கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் நம்ம போடுற ஒவ்வொரு நியூஸுக்கும் 10 10 ரூபா வரும். நம்ம நியூஸ் போட்டோன்னா அதை ஓகே பண்ணுறாங்களா, 10 ரூபா வந்துருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் போட்டோன்னே 10 ரூபாலாம் வராது. அது ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க நம்ம போட்ட நியூஸ் உண்மையா என்னான்ட்டு. ஏன்னா நியூஸுங்கிறது பெரிய இம்பார்ட்டன்ட், ஏன்னா இது ஈஸியான விஷயம் இல்லை. அதை நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நியூஸை வந்து அப்லோடு கொடுத்துருவாங்க. அப்லோடு கொடுத்துச்சாலே நம்ம அக்கௌண்ட்டுக்கு 10 ரூபா வந்துடும். நம்ம அக்கௌண்ட்டுக்குன்னா அந்த வேட்டு நியூஸ் ஆப்பில் உள்ள வேலெட்டுக்கு 10 ரூபா வந்துடும். அது வந்து ஒரு 500 ரூபா வந்த பிறகு நம்ம வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாருமே டச் மொபைல் வச்சுருப்போம். டச் மொபைலில் வந்து யூஸ் பண்ணாலே சில டயத்தில் வேட்டு நியூஸ்லேருந்து நமக்கு நியூஸ் ஏதாச்சும் அப்டேட் ஆகிருக்கும். நான் நிறைய டைம் அது எனக்கு வந்திருக்கு, ஆனால் தள்ளி விட்டுருக்கேன். அதில் நம்ம ரிப்போர்ட்டர் ஆகலாம் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார். அது எப்படி அது புதுசாக இருக்குது, நம்மளும் ரிப்போர்ட்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் நானும் ட்ரை பண்ணேன். காசு வருமாங்கும் போது அந்த அக்கௌண்ட்டோட வேலெட்டுக்கு இப்போ ஒரு நியூஸ் போட்டு செக் பண்ண போட்டோன்னா 10 ரூபா வந்துச்சு. 10 ரூபானா என் அக்கௌண்ட் கிடையாது, வேட்டு நியூஸோட ஆப்புக்கு வந்துச்சு. சரி இது உண்மையாக இருக்குமா என்ன, இது உண்மையாக இருந்தால் கூட நம்ம சேனலில் போடலாமே அப்படின்ட்டு யோசித்தேன். உடனே போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது வேண்டாம், ஃபஸ்ட்டு உண்மையாக இருக்கான்னு பார்த்துக்குவோம், பொய்யா இருந்து போட்டு வேஸ்ட் ஆகக்கூடாது, ஏன்னா பார்க்குற வியூவர்ஸுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் செக் பண்ணேன். ஃபஸ்ட்டு நம்ம ரிப்போர்ட்டர் ஆகணும். அந்த ரிப்போர்ட்டர் ஆகிறது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணணும்னா, வேட்டு நியூஸுக்குன்னே அஃபிஷியல் யூடியூப் சேனல் இருக்குது. நான் அந்த வேட்டு நியூஸோட ஆப்பை காமிக்கிறேன். அந்த யூடியூப் சேனலோட லிங்கை வேணாலும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எப்படி ரிப்போர்ட்டர் ஆகலாம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள நியூஸை போட முடியாது. இப்போ நாகப்பட்டினம், இப்போ என்னோட ஊர் நாகப்பட்டினம், அதனால் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் என்ன சம்பவம் நடந்தாலும், கோயில் திருவிழா, ஃபங்க்ஷனு, ஆக்சிடென்ட்டு, நல்லது கெட்டது எந்த இது நடந்தாலுமே அதை ஒரு ஃபோட்டோ, அதில் என்ன நியூஸோ அதை நம்ம போட்டோம்னா போட்டோன்னே பணம் வந்துடாது. அது ஃபஸ்ட்டு உண்மையான நியூஸாக என்னன்னு அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அதை ஓகே பண்ணுவாங்க. அப்படி ஓகே ஆயிடுச்சுன்னா உடனே ஒரு 10 ரூபா அந்த வேட்டு நியூஸ் ஆப்பில், அந்த ஆப்பில் வேலட்டில் ஏறிடும். ஃபஸ்ட்டு நம்ம வேட்டு நியூஸில் ஜாயின் பண்ணோடனே அவங்க ஒரு 100 ரூபா கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு நம்ம நியூஸு கண்டினியூஸாக போட்டுருக்கணும். ஒரு 10 டேஸ் நம்ம நியூஸ் போடாமல் இருந்தால் அந்த 100 ரூபாய் எடுத்துருவாங்க. நம்ம எடுக்காத அளவுக்கு டெய்லி ஒரு நியூஸு எப்படியும் வெளியில் இந்த ஆப் வந்து முக்கியமாக யாருக்கு யூஸ் ஆகும்னா, ரிப்போர்ட்டராக வேறு சேனலில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு யூஸ் ஆகும். அடுத்தது இந்த பேங்க் சம்மந்தமாக குழு இந்த மாதிரி பணம் வசூல் பண்ண போகிறவங்க ரவுண்ட்ஸில் தான் இருப்பாங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகும். அவங்க ஏன்னா அவங்க போகிற வழியில நிறைய சம்பவம் நடக்கும், நிறைய கோயில் ஃபங்க்ஷன் எது வேணாலும் நடக்கும். அதை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு 5 நிமிஷம் ஓரமாக நின்று ஒரு மெசேஜ் போட்டாலே ஒரு 10 ரூபா வந்துடும். அப்படி இல்லை எப்போயாச்சும் நான் வெளில போவேன் அப்படிங்கிறவங்களுக்கும் யூஸ் ஆகும். இல்லைன்னா வாட்ஸ்அப் குரூப்பு இல்லாத ஆளே இல்லை. ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் சம்மந்தமாக நியூஸ் வர மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாமே இருக்குது. அதை மாதிரி நியூஸ் வந்தால் கூட அந்த நியூஸை எடுத்து இதில் போட்டு கரெக்டாக டைப் பண்ணி போட்டால் கூட உங்களுக்கு 10 ரூபா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வேட்டு நியூஸில் ரிப்போர்ட்டர் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு ஆண்ட்ராய்டு செல்லு வேணும். அந்த ஆண்ட்ராய்டு செல்லில் வேட்டு நியூஸுங்கிற ஆப் வேணும். இந்த வேட்டு நியூஸில் ரிப்போர்ட்டர் ஆகிறது எப்படிங்கிறதுக்கு வந்து வேட்டு நியூஸோட அஃபீஷியல் யூடியூப் சேனலே இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது ரொம்ப பெரிய ப்ராசஸ் இல்லை. வேட்டு நியூஸ் ஆப் ஓப்பன் பண்ணிட்டீங்கனாலே அதில் உங்களுக்கு அடுத்தடுத்தது போகலாம். ஒரு ரெண்டே விஷயந்தான். அந்த ரிப்போர்ட்டர்னு இருக்கும், நீங்களும் ரிப்போர்ட்டர் ஆகலான்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு ஓகே கொடுத்தீங்கனாலே உங்கள் நேமு ஃபோன் நம்பர் கேட்கும். அதை கொடுத்தீங்கனாலே நீங்கள் ரிப்போர்ட்டர் ஆயிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நியூஸு அப்படியே அப்டேட் போட்டுக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு கண்டிப்பாக தேவை ஒரு ஆண்ட்ராய்டு செல்லு வேணும். அதில் வேட்டு நியூஸ் ஆப்பு முக்கியமாக இருக்கணும். அது இருந்துச்சுனாலே நீங்கள் 10 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு மாதம் ஒரு இன்கம். இதை நீங்கள் செய்ய ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஃபுல் டைமாகவும் எடுத்துக்கலாம். இல்லை அது உங்கள் விருப்பம், பார்ட் டைம் எப்படின்னாலும். இந்த நியூஸு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.